ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா வளர்பிறை chaturthi வழிபாடு பற்றி தாங்க. இந்த வளர்பிறை chaturthi வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு தான் நம்ம சொல்லணும். செல்வ செழிப்புடன் வாழ சுக்கிர chaturthi வழிபாடு. இந்த வளர்பிறை சதுர்த்தியில வெள்ளிக்கிழமை வர்றனால மகாலட்சுமி தாயாரின் அருளும் விநாயக பெருமானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய chaturthi வழிபாடு இந்த மார்கழி மாதத்துல வளர்பிறை chaturthi என்பதால் நாம் எந்த வேண்டுதலை முன் வைத்தாலும் அது விரைவிலேயே நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே வளர்பிறை chaturthi சமயத்தில் விநாயக பெருமானிடம் நமக்கு அதிக அளவில் எது சேர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நம் விநாயக பெருமானிடம் கேட்கலாம். தேய்பிறை சதுர்த்தியில் நம்முடைய கஷ்டங்கள் தேய வேண்டும் என்று விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறலாம். இந்த மாதிரி நம்ம வளர்பிறையில் தேய்பிறையில் நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதுவும் இந்த வருடத்தில் முதல் chaturthi என்பது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று chaturthi திதி வருவது இன்னும் நமக்கு கூடுதல் பலன் கொடுக்கும் என்றே சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உயர்வதற்கு விநாயக பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயக பெருமானுக்கு உரிய திதியான chaturthi திதி திகழ்வது, அதுவும் வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அந்த chaturthi திதியில் விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இன்னும் பல நன்மைகள் கிடைக்கும். பலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். சிலர் வந்து ஆலயத்திற்கு மட்டும் சென்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து செய்துவிட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி எப்படி இருந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை chaturthi அன்று நம்முடைய வீட்டில் இந்த முறையில் வழிபாடு செய்தோம் என்றால் செல்வ செழிப்புடன் நம்மால் வாழ முடியும் என்று சொல்றாங்க. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை செய்யலாம். இதை விட்டீங்கன்னா மத்தியானம் வந்து பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்னு முப்பது வரை இதை செய்யலாம். இதையும் நீங்க தவற விட்டீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பதுக்குள் நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். இதுக்கு நீங்க கட்டாயமா விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விரதம் வந்து அவங்க அவங்க உடல்நிலை பொறுத்து தாங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். இல்லை நமக்கு வந்து விரதம் இல் இல்லாம நம்ம வழிபாடு செய்யணும்னா கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. வீட்டில் ஆனா கண்டிப்பாக விநாயகர் படமோ சிலையோ இருக்கும். கண்டிப்பா எல்லாருடைய வீட்லயும் விநாயகர் படமோ அல்லது சிலையோ வச்சிருப்பீங்க. அதை நம்ம சுத்தம் செஞ்சு விநாயகர் பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். அப்புறம் வந்து முடிஞ்சா அருகம்புல் கிடைச்சுன்னா அருகம்புல் மாலையை வாங்கி வைங்க. வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் இருக்கும் பட்சத்தில் அந்த வெள்ளருக்கு விநாயகர் முன்பாக இந்த வழிபாட்டை செய்தோம் என்றால் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. என் வீட்டுல வந்து வெள்ளருக்கு விநாயகர் இல்லை. ஸோ அதனால நான் வந்து என் வீட்டுல இருக்கிற விநாயகர் வச்சு தாங்க வழிபாடு செய்கிறேன். விநாயகர் பெருமானுக்கு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சிலைக்கு நம்ம என்னால் முடிந்த அபிஷேகங்கள் செய்து முடிச்சாச்சு.
விநாயக பெருமானுக்கு முன்பாக ஐந்து விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டுங்க. பிறகு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். நான் வந்து விநாயக பெருமானுக்கு பால் கொழுக்கட்டை வச்சிருக்கேங்க. உங்களால நெய்வேத்தியம் எதுவுமே செய்ய முடியலன்னா கூட பரவாயில்லை, விநாயக பெருமானுக்கு ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வச்சிருங்க. அதுக்கப்புறம் விநாயக பெருமானுக்குரிய இந்த மந்திரம் நீங்க சொல்லலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஓரு முறை சொல்லலாம், அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். கடவுளுக்கு வந்து கணக்கென்று ஒண்ணும் இல்லை. நம்மளால நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும், ஆயிரத்தி எட்டு முறை கூட சொல்ல முடியும்னா கூட நம்ம சொல்லலாங்க. என்ன மந்திரம்னா ஜஸ்ட் ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. ஓம் விக்ன விநாயகா போற்றி போற்றி, ஓம் விக்ன விநாயகா போற்றி போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை தாங்க நம்ம நூத்தி எட்டோ ஆயிரத்தெட்டோ சொல்லலாம். குறைஞ்சது இருபத்தி ஒரு முறையாச்சு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை கூறி முடிச்ச பிறகு சிறிது நேரம் கழிச்சு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை கூறி நாம் வழிபாடு செய்யும் பொழுது விநாயக பெருமான் நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பதோடு நமக்கு செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்க வளர்பிறை சதுர்த்தியும் அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய முதல் சதுர்த்தியுமான சுக்கிர சதுர்த்தி என்றுதான் சொல்வோம். இந்த முறையில் நம்ம விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை முழு மனதுடன் கூறுபவர்களுக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது என்பது நம்பிக்கை. நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக இன்று விநாயகர் பெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நன்றி, வணக்கம். Thank you.